தேவகோட்டை ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மன் கோவில் திருவிளக்கு பூஜை.
கணேஸ்வரம் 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 கணேஸ்வரம்
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஆண்டவர் செட் ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மன் கோவில் ஆடி உற்சவ திருவிழா வெள்ளிக்கிழமை காப்பு கட்டுதலுடன் விழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. மூன்றாம் நாளில் திருவிளக்கு பூஜையில் நானூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு நினைத்த காரியம் நிறைவேற வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், உலக நன்மை வேண்டியும் பூஜை செய்து வழிபட்டனர். மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு, பழம், வெற்றிலை, பாக்கு, பூ மற்ற அனைத்து பொருட்களும் கோவில் நிர்வாகம் சார்பாக வழங்கப்பட்டது. ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி காலையில் பால்குடம், மாலையில் பூத்தட்டு நடைபெறவுள்ளது.
அஷ்டமகாலட்சுமி அம்பிகா பிரயுக்த தீபலக்ஷ்மி அம்பிகா அஷ்டமகாலட்சுமி அம்பிகா பிரயுக்த தீபலக்ஷ்மி அம்பிகாயே நமः.
கூடிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா.